Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி வீடியோவில் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு cleaning tips வீடியோ தான் பார்க்க போகிறோம். வீடு என்ன தான் தொடச்சாலும் பளிச்சுன்னு இல்லை, அதே போல் தொடச்சாலும் திட்டு திட்டாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி ஒரே ஒரு முறை வீடு தொடச்சி பாருங்க. இனிமேல் இந்த மாதிரி தான் நீங்கள் வீடு தொடப்பீங்க. வீடு நல்லா பளிச்சுன்னு இருக்கும். அதே போல் நாள் முழுக்க நல்ல வாசனையாகவும் இருக்கும். இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் டிப் என்னன்னு பார்க்கலாம். ஒரு பழைய பீங்கான் கப்பு தான் எடுத்திருக்கேன். இதில் கொஞ்சமாக வேப்பிலை சேர்த்துக்கலாம். பீங்கான் கப்பு இல்லை அப்படின்னா கொட்டாங்குச்சி இல்லை அகல் விளக்கு ஏதாவது ஒன்று எடுத்துக்கலாம். இது கூடவே ஒரு துண்டு கற்பூரம் சேர்த்துக்கலாம். ஒரு கம்ப்யூட்டர் சாம்பிராணியும் எடுத்திருக்கேன். ஒரு பிரிஞ்சி இலை எடுத்திருக்கேன். பிரிஞ்சி இலையை வந்து ஃபர்ஸ்ட் வந்து பற்ற வச்சுக்கலாம். இப்போ ரீசன்ட் டேஸில் மழை அதிகமாக வந்துட்டு இருக்கிறதுனால கொசுக்கள் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ கொசுக்கள் வர டைமில் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா இந்த வாசனைக்கு சுத்தமாக வந்து கொசுக்கள் வரவே வராது. இந்த பிரிஞ்சி இலை, கற்பூரம், கம்ப்யூட்டர் சாம்பிராணி, வேப்ப இலை இதெல்லாமே சேர்த்து ஒன்றா ஒரே பாத்திரத்தில் நம்ம கொளுத்தி வைக்கும் போது இந்த புகைக்கு சுத்தமாக கொசுக்கள் வரவே வராது. அதே மாதிரி வீடு ஃபுல்லாக நல்ல வாசனையாகவும் இருக்கும். நமக்கு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ் கிடைக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ஈவினிங் டைமில் இந்த மாதிரி நீங்கள் பண்ணிட்டீங்க அப்படின்னா கொசுக்கள் வந்து சுத்தமாக வரவே வராது. அடுத்த டிப்ஸ் என்னன்னு பார்க்கலாம். பாத்ரூமில் இந்த ஃபில்டர் இருக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா தவளை, கரப்பாம்பூச்சி, இந்த மாதிரி பூரான் இந்த மாதிரிலாம் வர ஆரம்பிக்கும். ஸோ அந்த மாதிரி வராமல் இருக்கிறதுக்கு ஒரு சின்ன கற்பூரத்தை நம்ம போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா அந்த வாசனைக்கு அது சுத்தமாக வரவே வராது. அதே மாதிரி சிங்க்கில் இல்லைனா வாஷ் பேஷன்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஹோல்ஸ் இருக்கிற இடத்துல இந்த கற்பூரத்தை போட்டுட்டோம் அப்படின்னா நம்ம தண்ணி ஊற்ற ஊற்ற அந்த வாசனைக்கு உள்ளேருந்து கரப்பாம்பூச்சி, தவளை, பூரான்லாம் வரவே வராது. மிக்சி ஜாரில் வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, ஒரு துண்டு புளி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். சின்ன ஜாராக இருக்கிறதுனால பாதி பாதியாக நான் சேர்த்து அரைச்சி எடுத்திருக்கேன். ஃபர்ஸ்ட் டைம் வந்து புளி சேர்த்துட்டு அரைக்கிறதுனால நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ மீதி இருக்கிற தக்காளி வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சம் மசாலா பொருட்கள் சேர்த்து நல்லா வந்து கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். மஞ்சள் தூள், மிளகாய் தூள், தனியா தூள் இதெல்லாமே சேர்த்துட்டு நல்லா வந்து கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. தனியா தூள் வந்து கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நல்லா டேஸ்ட் கிடைக்கும். ஃபர்ஸ்ட் டைம் வந்து புளி சேர்த்ததுனால நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. செகண்ட் டைம் வந்து மசாலா சேர்க்கும் போது கொஞ்சம் கொரகொரப்பாக சேர்த்து அரைச்சிக்கோங்க, எடுத்துக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸி ஜாரை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதிலே ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா வந்து கைவிட்டு நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. மண் சட்டி எடுத்துக்கலாம். மண் சட்டியில் செய்கிறப்போ டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். ரெண்டு குழிக்கரண்டி நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா கடுகு, உளுந்து, சீரகம், சோம்பு, வெந்தயம், ஒரு காஞ்ச வத்தல் எல்லாமே சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கலாம். இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டையும் சேர்த்து நல்லா பொன்னிறமாகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஆல்ரெடி வெங்காயம் தக்காளி வந்து அரைச்சி வச்சிருக்கோம். ஸோ அதனால் ஒரே ஒரு பெரிய வெங்காயத்தை மட்டும் கட் பண்ணி வச்சிருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா பொன்னிறமாகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து நல்லா டேஸ்ட் கிடைக்கும். ஒரு சின்ன தக்காளி பழத்தை கட் பண்ணி வச்சிருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம், தக்காளி இதெல்லாமே நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா கட் பண்ணி வச்சிருக்கிற கத்திரிக்காயும் இது கூட சேர்த்துக்கலாம். கத்திரிக்காயை வந்து இந்த மாதிரி பெரிய பெரிய பீசஸாக, அதாவது ஒரு கத்திரிக்காயை நாலாக வந்து கட் பண்ணிட்டு இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து கத்திரிக்காயை வதங்குற அளவுக்கு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க.
கத்திரிக்காய் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி வச்சிருக்கிற அந்த மசாலா பேஸ்ட்டை இது கூட சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு மூடி போட்டு நல்லா வந்து ஒரு கொதி வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணிக்கலாம். இந்த குழம்பு நல்லா கொதிச்சு வரும்போது காராமணி பயிரை ஆல்ரெடி வந்து நாலு மணி நேரம் ஊற வச்சுட்டு ஒரு நாலு விசில் வேக வச்சு வச்சிருக்கேன். கொஞ்சமாக தண்ணி உப்பு சேர்த்து வேக வச்சு வச்சிருக்கேன். அந்த தண்ணியோட அப்படியே சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகளும் சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த குழம்பு வந்து நல்லா கொதிச்சு நல்லா திக்காகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். இப்போ பயிரும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வெந்து வந்திருக்கும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு கொத்தமல்லி இலைகள் தூவிட்டு சர்வ் பண்ணிக்கோங்க. இது அன்னைக்கே சாப்பிட்றத விட அடுத்த நாள் சாப்பிடும் போது டேஸ்ட் இன்னும் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்க. அடுத்த டிப்ஸ் என்னன்னு பார்க்கலாம். ஒரு சின்ன பக்கெட்டில் பாதி அளவுக்கு மட்டும் நான் தண்ணி எடுத்திருக்கேன். ரொம்ப அதிகமான அளவுல நமக்கு தண்ணி தேவைப்படாது. பாதி அளவுக்கு நம்ம எடுத்தாலே கரெக்டாக இருக்கும். ஃபர்ஸ்ட் வீடை வந்து நல்லா சுத்தமாக பெருக்கிட்டு ஒரு தடவை நார்மல் வாட்டர் வச்சு நல்லா தொடச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா தான் இந்த லிக்விட் நம்ம யூஸ் பண்ணி துடைக்க போகிறோம். இந்த தண்ணி வந்து பார்த்திங்கன்னா கை பொறுக்கிற சூடு இருக்கிற அளவுக்கு கொஞ்சம் வெது வெதுப்பான சூட்டில் இருக்கிற மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. இதை நீங்கள் செய்யறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் நார்மல் வாட்டரில் நல்லா தொடச்சி எடுத்துருக்கணும். அதுக்கப்புறம் தான் இந்த லிக்விட் வச்சு நீங்கள் துடைக்கணும். இப்போ இதில் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் ஒரு சிறந்த ஆன்டிபயாட்டிக் அப்படிங்கிறதுனால ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு வேப்பிலை சேர்த்துக்கலாம். வேப்பிலை வந்து பச்சையாக இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை காஞ்சதாக இருந்தாலும் பரவாயில்ல. காஞ்சதாக இருந்துச்சு அப்படின்னா கையால் நல்லா நசுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. கிருமிகள் பரவாமல் தடுக்கிறதுக்கு இந்த வேப்பிலை ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இதில் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் பேக்கிங் சோடா ஆட் பண்ணிக்கலாம். பேக்கிங் சோடா சேர்க்கறதுனால டைல்ஸில் எந்த விதமான கரையாக இருந்தாலும் ஈஸியாக க்ளீன் பண்ணி கொடுக்கும். ஒயிட் கலரில் டைல்ஸ் வந்து நீங்கள் போட்டிருக்கீங்க அப்படின்னா அதில் வந்து நிறைய கரைகள்லாம் படிஞ்சிருக்கும் இல்லையா, அதை க்ளீன் பண்ணுறதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது கூடவே ஒரு ஹாஃப் லெமன் மட்டும் சேர்த்துக்கலாம். லெமனும் இந்த பேக்கிங் சோடாவும் சேர்ந்து ரியாக்ட் பண்ணி நல்லா வந்து க்ளீன் பண்ணி கொடுக்கும். அதே மாதிரி வீடு முழுக்க நல்லா வாசனையாகவும் இருக்கும். இதில் ஒரு அரை மூடி அளவுக்கு மட்டும் டெட்டால் ஆட் பண்ணிக்கலாம். டெட்டாலில் வந்து பார்த்தீங்கன்னா லெமன், லாவெண்டர் இந்த மாதிரி ஃப்ராக்னன்ஸில் நமக்கு நிறையவே கிடைக்குது. ஸோ அந்த மாதிரி வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு அரை மூடி அளவுக்கு மட்டும் இதை நம்ம சேர்த்துக்கலாம். அடுத்ததாக இதில் ஒரு பச்சை கற்பூரம் சேர்க்க போகிறோம். இந்த பச்சை கற்பூரத்தை அப்படியே நல்லா நசுக்கிட்டு சேர்த்துக்கலாம். இந்த பச்சை கற்பூரம் சேர்க்கறதுனால நல்ல வாசனையாக இருக்கும். பூச்சி, எறும்பு இந்த மாதிரியான தொல்லைகள்லாம் நம்ம வீட்டில் இருக்கவே இருக்காது. அதே மாதிரி நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ் கிடைக்கும். நல்ல வந்து வாசனையாக இருக்கும். அதுக்காக தான் நம்ம இதை சேர்க்குறோம். இதில் நம்ம சேர்க்குற ஒவ்வொரு பொருளையும் ஒவ்வொரு பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஸோ கண்டிப்பாக இது எல்லாத்தையுமே ஸ்கிப் பண்ணாமல் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த எல்லா பொருட்களையுமே சேர்த்து நம்ம வீடு துடைக்கிறதுனால வீடு நல்ல வாசனையாக இருக்கும். கிருமிகள் பரவாமல் தடுக்கலாம். முக்கியமாக எறும்பு, பூச்சி இதெல்லாமே வராமல் இருக்கிறதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி துடைக்கும் போது வீடும் நல்லா பளிச்சுன்னு இருக்கும். இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இப்போ மாப் போட்டு நம்ம வீடு துடைச்சிடலாம். சில பேர் வீட்டில் ஒயிட் கலரில் டைல்ஸ் இருக்கும். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா என்னதான் துடைச்சாலும் கரைகள் வந்து அந்த அளவுக்கு போகாது, பளிச்சுன்னு இருக்காது. ஸோ இந்த மாதிரி லிக்விடை ப்ரிப்பேர் பண்ணி நீங்கள் தொடச்சி பாருங்கள், நல்ல பளிச்சுன்னு இருக்கும். எந்த விதமான கரைகளாக இருந்தாலும் அதை ஈஸியாக வந்து க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். நல்ல வாசனையாகவும் இருக்கும். அந்த நாள் முழுக்க பார்த்தீங்கன்னா நல்ல வாசனையாக இருக்கும். துடைக்கும் போதே பார்த்தீங்கன்னா அந்த வாசனை நமக்கு நல்லா தெரியும்.
இது எல்லாத்தையுமே சேர்த்து ஒரு பவுடர் போல் நீங்கள் ரெடி பண்ணிட்டு ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு நீங்கள் தேவைப்படும் போது கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஃப்ரெஷ்ஷாக கூட இந்த மாதிரி நீங்கள் மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் ரெடி பண்ணி தொடச்சி எடுத்துக்கலாம். நீங்கள் விருப்பப்பட்டால் டெய்லி கூட இந்த மாதிரி தொடச்சி எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா டெய்லி வந்து நார்மல் வாட்டரில் தொடச்சிட்டு வீக்லி ஒன்ஸ் இந்த மாதிரி தொடச்சி எடுத்தீங்க அப்படின்னா வீடு நல்லா பளிச்சுன்னு இருக்கும், நல்லா க்ளீனாக இருக்கும். அதே சமயத்தில் நல்ல வாசனையாகவும் இருக்கும். இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வீடு துடைக்கும் போது எப்பயுமே ஃபேன் வந்து ஆஃபில் தான் இருக்கணும். ஃபேன் ஆஃப் பண்ணிட்டு தான் நம்ம வீடு துடைக்கணும். ஓரளவுக்கு காஞ்சதுக்கு அப்புறம் தான் ஃபேன் வந்து ஆன் பண்ணணும். நம்ம ஃபேனை ஆன் பண்ணிட்டு நம்ம தொடச்சிட்டே இருந்தோம் அப்படின்னா திட்டு திட்டாக தான் இருக்கும். அந்த அளவுக்கு வந்து ஃபுல்லாக பளிச்சுன்னு க்ளீன் ஆகி நமக்கு கிடைக்காது. ஸோ அதனால் எப்பயுமே வீடு துடைக்கும் போது ஃபேன் ஆஃப் பண்ணிட்டு நீங்கள் தொடச்சி எடுத்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு தடவை க்ளீன் பண்ணி பாருங்கள். இதுக்கப்புறம் நீங்கள் இந்த மாதிரி தான் க்ளீன் பண்ணணும்னு உங்களுக்கே தோணும். ஸோ இப்போ பாருங்கள், ஃபுல்லாகவே நான் க்ளீன் பண்ணிட்டேன். நல்லா பளிச்சுன்னு ஆயிடுச்சு. ஸோ எந்த விதமான கரையாக இருந்தாலும் சரி ஈஸியாக க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். முக்கியமாக இந்த வாசனைக்கு பூச்சி, எறும்பு இதெல்லாம் சுத்தமாக நமக்கு வரவே வராது. கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். கடைகளில் விற்கிற லிக்விடை வாங்கி க்ளீன் பண்ணுறதை விட இந்த மாதிரி க்ளீன் பண்ணோம் அப்படின்னா நல்லா வந்து பளிச்சுன்னு இருக்கிற மாதிரி நமக்கே ஃபீல் ஆகும். இந்த மிச்சம் இருக்கிற தண்ணியை நம்ம கீழெல்லாம் ஊற்ற வேண்டாம். வெளியில் இருக்கிற பால்கனியில் அப்படின்னா பாத்ரூம் எல்லாம் வாஷ் பண்ணுறதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பால்கனியில் நீங்கள் ஊற்றும் போதே பார்த்தீங்கன்னா நல்ல வாசனையாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஊற்றிட்டு நம்ம நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா படிக்கட்டில், பாத்ரூமில், டாய்லெட்லலாம் கூட நீங்கள் ஊற்றி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா வந்து வாசனையாக இருக்கும். நல்லா க்ளீன் ஆன மாதிரி நமக்கே ஒரு ஃபீல் ஆகும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. Thank you so much. Keep வாட்சிங்.